வேர்ல்ட பெ ஸ்போர்ட் எதுன்னா நம்பர் ஒன் ஸ்போர்ட் வந்து ஃபுட்பால் தான் கிரிக்கெட் கிடையாது அது வந்து இன்னும் நிறைய பேருக்கு தெரியல கிரிக்கெட் வந்து ஒரே ஒரு சில இடத்துல தான் இருக்கு ஆனால் வேர்ல்டு விளையாடுற கேம் வந்து ஃபுட்பால் கேம் மட்டும்தான் நம்பர் ஒன் கேம் இந்த செகண்ட் தான் கிரிக்கெட் அனைவருக்கும் வணக்கம் பிரஸ் அண்ட் மீடியா நிறைய பேர் வந்திருக்கீங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கு உங்களை இங்கே மீட் பண்ணுறதுல எல்லாத்தோட ஒரு சந்தோஷம் கேஸ்கா வந்து ஸ்பெயின்லருந்து இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்காரு நிறைய பேர் என் பேரை வந்து இஷாரி கணேஷ்னு சொல்லுவாங்க அவர் கரெக்டா ஐஸ்வரிய கண்டிஷன் சொன்னாரு எனக்கு ரொம்ப ஷாக்கா இருந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ஏன்னா நம்மளாலே வந்து நிறைய பேரால அந்த பேரை சொல்ல முடியாது தேங்க்யூ கேஷா யூ ப்ரொனவுன்ஸ் மை நேம் பர்ஃபெக்ட்லி ஸோ வேர்ல்டுல பெஸ்ட் ஸ்போர்ட் எதுன்னா நம்பர் ஒன் ஸ்போர்ட் வந்து ஃபுட்பால் தான் கிரிக்கெட் கிடையாது அது வந்து இன்னும் நிறைய பேருக்கு தெரியல கிரிக்கெட் வந்து ஒரே ஒரு சில இடத்துல தான் இருக்கு ஆனால் வேர்ல்டு ஃபுல்லா விளையாடுற கேம் வந்து ஃபுட்பால் கேம் மட்டும்தான் நம்பர் ஒன் கேம் இந்த வேர்ல்ட் இஸ் ஃபுட்பால் செகண்ட் தான் கிரிக்கெட் ஆனால் தமிழ்நாட்டில் நம்மளால் வந்து ஃபுட்பாலை எடுத்துகிட்டு வர முடியல அதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்கு ஃபர்ஸ்ட் காரணம் கிராஸ் ரூட் லெவல்ல போய் பிளேயர்ஸை பிக் பண்ணிட்டு வர்றதுக்கு எந்த கிளப்பும் இல்லை தமிழ்நாடு ஃபுட்பால் கிளப்பும் ஒரு ப்ராப்ளத்தில் இருக்கு கேஸில் இருக்கு இப்படி போயிட்டு இருக்கு இதெல்லாம் பார்த்து தான் நான் வந்து தமிழ்நாடு ஒலிம்பிக் அசோசியேஷனுடைய பிரசிடெண்டா இருந்துட்டு இருக்கேன் ஸோ இந்த நேரத்தில் டெஃபினட்டா அந்த ஃபுட்பால் தமிழ்நாடு ஃபுட்பால் கிளப்பு அசோசியேஷனை வந்து சால்வ் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே வேல்ஸ் ஃபுட்பால் கிளப்பை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் ஸோ தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா லெவலில் போயிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற குக்கிராமங்களில் போய் அஞ்சு வயசுல இருந்து பத்து வயசுக்குள்ள இருக்கிற நல்ல ஆர்வம் உள்ள பிளேயர்ஸ் நல்ல ஆர்வமுள்ள பிளேயர்ஸ் இருப்பாங்க ஆனால் அவங்களுக்கு வசதி இருக்காது அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை அந்த மாதிரி பசங்களை பிக் பண்ணிட்டு வந்து நம்ம வேல்ஸ் எஃப்சியில ஆட வச்சு அவங்கள இந்தியாவுக்கு ஆட வைக்கிறது அப்படின்றது தான் என்னுடைய மெயினான குறிக்கோள் அதுக்கு மெயின் வந்து நம்ம போய் ஸ்கவுட் பண்ணி பிளேயர்ஸை பிடிச்சிட்டு வந்துடலாம் அவங்களுக்கு யார் ட்ரைனிங் கொடுக்கறது அது வெரி இம்பார்ட்டன்ட் ட்ரைனிங் இல்லாமல் யாரும் பிளேயர்ஸாக வர முடியாது அதுவும் இந்தியா லெவலில் ட்ரைனிங்கில் நம்ம இன்டர்நேஷனல் லெவலில் ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் கெய்ஸ்காவை அப்ரோச் பண்ணி மேல்ஸ் எஃப்சிக்கு சி வரணும்னு ரெக்வஸ்ட் பண்ணி நம்ம டேவிட் ஆனந்த் சிஇஓ அவரை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காரு இந்த நேரத்தில் அவருக்கும் என்னுடைய நன்றியை நான் இந்த நேரத்தில் கொள்கிறேன் எனக்கு வந்து கெய்ஸ்கா பற்றி அவ்வளோ தெரியாது இப்போ இந்த வீடியோவை பார்த்த உடனே எல்லாருக்குமே அவரை பற்றி தெரிஞ்சிருக்கும் எப்படிப்பட்ட ஒரு பிளேயர் எப்படிப்பட்ட ஒரு கோச் அப்படின்ட்டு பட் நிறைய என்னுடைய சன்னு சபேஷ் இங்கே உட்காந்துட்டு இருக்காப்புல ஈஸ் ஆல்சோ ஏ ஃபுட்பால் பிளேயர் அவர் வந்து ஸ்பெயினுக்கு போய் ட்ரைனிங் எடுத்துகிட்டு நாலஞ்சு பேர் வந்திருக்காரு அவர் வந்து கெய்ஸ்கா பற்றி எனக்கு எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருப்பார் ஆனால் இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து வீடியோவில் அவருடைய எல்லாம் பார்த்தது ஸோ அம்பேசரா இருந்துட்டு இங்க இருக்கிற நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ கோச் பண்றதுக்கும் அவர் அக்ரி பண்ணிட்டு இருக்காரு அவங்க ஆர்டலையும் இங்க அனுப்புறன்னு சொல்லிருக்காரு இங்க இருக்கிறவங்களையும் அங்கேயும் கூட்டிகிட்டு போயிட்டு கோச் கோச் பண்றதுக்கும் அவர் தயாராக இருக்காரு அதுக்காக நாங்கள் எம்ஒயெலாம் போட்டிருக்கோம் ஸோ இது வந்து இதோட கம்ப்ளீட் ஆகாது நிறைய மேட்சஸ் நடத்தணும் ஸ்டேட் லெவல்ல டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ஃபுட்பால் இங்கே தமிழ்நாட்டில் நடத்தணும் இந்தியாவில் நடத்தணும் ஏன் இன்டர்நேஷ்னல் லெவலில் கூட நம்ம நடத்தணும் அதுக்கெல்லாம் வந்து கைஸ்கா ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார் அப்படின்றத இந்த நேரத்தில் நான் தெரிஞ்சுக்கிறேன் மேல் ஸ்டெப்ஸையும் நிறைய மேட்சஸ் நடத்துறதுக்கும் பிளான் பண்ணி வச்சுருக்கோம் ஒரு நிறைய செலவு பண்ணி ஒரு சிந்தட்டிக் நைன் ஏர் சைடு பண்ணி வச்சுட்டோம் ரெடியாக இருக்குது தாழம்பூரில் லெவன் ஏர் சைடும் ரெடி பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம் அது இல்லாமல் நிறைய செலவு பண்ணி ரெசிடென்ஷியல் நூறு குழந்தைங்களை பசங்களை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அதில் வந்து நிறைய வசதியானவங்களுக்கும் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கும் வசதி இல்லாத மாணவர்களுக்கும் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்றத இந்த நேரத்தில் நான் சொல்லி கொரத்தில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் அது மட்டும் இல்லாமல் ஐலி இந்த வருஷம் வரப்போகுது அதில் வேல்ஸ் எஃப்சி நிச்சயமாக கலந்துக்கும் ஐ நம்ம இது பண்ணிடுறதுக்கு ரெடியாக இருக்கும் நிறைய போட்டி போட்டு நிறைய கேம்ஸில் நிறைய காம்படிஷனில் மேட்ச்சில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான் பெஸ்ட்டு நம்ம பிளேயர்ஸ் தான் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருந்து போகிற பிளேயர்ஸ் தான் பெஸ்ட் பிளேயர்ஸு வேல்ஸ் எஃப்சி தான் பெஸ்ட்டு கிளப் அப்படின்ற ஒரு நேம் எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த எல்லா முயற்சிகள்லையும் இறங்கியிருக்கும் நிறைய பேர் இதுக்காக டீமாக ஒர்க் இருக்காங்க நம்ம டேவிட் ஆனந்தோட தலைமையில் ஸோ டெஃபினட்டாக நிறைய ஃபுட்பால் ஜெயின்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க இங்கேயும் நிறைய பேர் வந்திருக்காங்க ஸோ அவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதை வந்து எல்லா மாவட்ட லெவல்லையும் எடுத்துகிட்டு போயிட்டு எல்லா பெரிய எடுத்துட்டு வரணும் அப்படின்றத எங்களுடைய முக்கியமான நோக்கு அதுதான் எங்களுடைய கடமையா நினச்சிட்டு இருக்கோம் இன்டீரியர் வில்லேஜஸ்க்கு எடுத்துட்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை தான் இருக்கு நீங்க தான் அதை செய்யணும் நாங்க அதை செய்ய முடியாது இப்படிப்பட்ட ஒரு ஃபெசிலிட்டிஸை பண்ணிருக்கிறோம் இதை தயார் பண்ணியிருக்கோம் இதுக்காக ஸ்கவுட்டிங் போக போறோம் அப்படின்றத ப்ரெஸ் மூலியமாவும் மீடியா மூலியமாகவும் உங்களால் எந்தளவுக்கு எல்லாருக்கும் சொல்ல முடியுமோ சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அதுக்காக தான் எங்களுடைய மெயின் மீட்டிங் ஸோ எல்லாரும் இங்கே வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் மிக்க நன்றி இதை டீமாக இருந்து எல்லாரும் ஆனந்த் டேவிட் ஆனந்த் கீழே ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு இங்கே இருந்து விடைபெறுக்கிறேன் நன்றி வணக்கம் இதுக்கு பியூமா முக்கியமாக வந்து பியூமா வந்து ஸ்பான்சர்ஸாக வந்திருக்காங்க ஸோ எல்லா பிளேயர்ஸ்க்கும் பியூமாவுடைய கிட் அவங்களுடைய ஜெர்சி எல்லாமே கொடுக்கறதுக்காங்க இப்போ இங்கே ஜெர்சியும் நாங்கள் வந்து அன்வீல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கு ஸோ அதையும் இப்போ பண்ண போகிறோம் ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான நல்ல பிளேயர்ஸ உருவாக்குற கிளப்பா வரப்போகுது அதுல எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை நன்றி வணக்கம் Okay, first, thank you, Dr. Aysali Ganesh, for, for this one. I think that uh, Indian football, futbol Nadu football and Chennai football need this. But that's why and David and Sarvis also, we are here, okay? Uh, me and my team, Carlos, and all the people that works in Spain in the team program, we have knowledge and we can help Indian football. I think that you are a, a very big country and you need to develop football. Uh, for me and for my team it's a honor to be here to help th this program uh, to teach young boys that I think that they need. So only that that uh, for me a honor, uh, a very good uh, project that I'm very happy to, to, to be here and to help all of you and uh, be part of this project. So, thank you so much. Also, to Chairman, so thank you so much. Okay, thanks.